ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. Karur Guna Farmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ரெண்டுமே ஜெர்சி கிடையாது, ரெண்டுமே கண்ணு மாடுங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடாரிங்க, தலையத்து கிடாரி, ரெண்டு பல் கிடாரிங்க, காளை கன்றுங்க. கன்று இன்றைய இன்று அதிகாலையில் கன்று ஈனுச்சுங்க. மாட்டுக்கு கண்ணுக்கு கிடேரிக்கு கண்ணுக்கு சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. தலையத்து ரெண்டே பல்லுங்க, செவலை மறையில் தெளிவான கிடையாதுங்க. நல்ல பேச்சில் இருக்குது, செவலை சட்டையில் நல்லா பேச்சில் இருக்குதுங்க. நல்லா கொம்பு ஆஸ் கொம்பு, நல்லா ஜாதிக்குறான கிடேரி, நல்லா கிடேரி கைகால் சுத்தத்தில் இருக்குதுங்க. நல்லா மடிச்சட்டு, நல்லா மடிச்சட்டுங்க. மின்மடி மாடு, படந்த மடிச்சட்டுங்க, தெளிவாக இருக்குது. நல்லா நைஸ் தோல் உடசலாக இருக்குது. அடர் தீவனம் தாழி தீவனம் கிடேரி தெளிவாக எடுத்துக்குதுங்க. இன்னும் இன்று காலையில் தான் கண்ணு இணைச்சு நஞ்சு நஞ்சு கொடி போட்டுருச்சு. மாட்டை கழுவி நம்ம இன்றைக்கி பால் கறக்கிறோம். பால் கறந்த பால் பார்த்திங்கன்னா ஒரு நாலு லிட்டர் பால், சீம்பால் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு லிட்டர் பால் இருக்குது. கன்று குடிச்சது போக ஒரு நாலு லிட்டர் பால் இருக்குங்க. எப்பவும் வந்து பால் வந்து சீம்பால் அதிகமாக இருந்தாலும் பால் அதிகமாக இருக்கிறது, சீம்பால் கம்மியாக இருந்தால் பால் இல்லாமல் போகிறது அந்த மாதிரி கிடையாதுங்க. தலையத்து பொறுத்தளவுக்கு பால் தலை சீம்பால் கம்மியாக தான் இருக்குது. அப்புறம் தான் பால் ஏறி வருங்க, பால் வந்து கூடி வரும். தெளிவான கிடேரிங்க. செவல் தலையத்தில் செவலை சட்டையில் ரெண்டு பல்லில் தெளிவான கிடேரிங்க. சுழி சுத்தத்தில் இருக்குது, கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாதுங்க. தெளிவான கிடேரிங்க. குறைஞ்சபட்சம் நம்ம இன்னும் ஒரு பத்து ஈத்து சொல்லி வச்சு கறக்கலாம், அந்தளவுக்கு தெளிவாக இருக்குதுங்க. பத்து மாடு கட்டியிருந்தாலும் ஒரு மாடு கட்டினாலும் கடுத்தரில் லட்சுன்னு நல்லா நல்லா பேச்சோட பளிச்சுன்னு இருக்குங்க. கடுத்தரில் ஒரு மாடு கட்டினாலும் மங்களகரமாக லட்சுமி கலாச்சாரத்தோடு உள்ள கிடேரிங்க. தெளிவான கிடேரிங்க. எல்லா மாட்டுக்குமே இந்த மாதிரி பேட்ச் வந்து உழுவாது. கலர் வந்து இந்த மாதிரி கலர் வந்து எல்லா கிடேரிக்குமே அந்த மாதிரி உழுவாது. ஏதோ ஒன்று ரெண்டுக்கு தான் இந்த மாதிரி கலரில் வந்து செவலை சட்டையில் கருப்பு சட்டை அதிகம் வரும். ஆனால் செவலை சட்டையில் இந்த மாதிரி பேட்ச் வர்றது ரொம்ப ரேருங்க. நல்லா ஆஸ்கொம்பில் இருக்குது. நல்லா ஜாதி ஜாதிக்கு உரான கிடேரி. பாலுக்கு ஒழுக்கமாக பொட்டாட்டம் நிற்கிதுங்க. வெச்ச காலை பண்ணு கெடுக்காமல் நிற்கிது. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணாயிரரூவா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. இல்லை நேர்லேயே வந்து பார்த்து ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை கறந்து பார்த்து எடுக்கிறனால கறந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. தெளிவான கிடேரிங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடேரிங்க. ஜெர்சியில் போடிங்க. ஜெர்சியில் போடி கிடாரி, தலையத்து கிடாரிங்க. நாலு புல் கிடாரி, கிடாரி கண்ணுங்க. கன்று இண்டின்னு ஒரு அஞ்சு ஆறு நாட்கள் ஆகுதுங்க. மாட்டுக்கு கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக சாணத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லைங்க. எட்டு பற்கள் மாட்டுக்கு வந்து எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. நாலு பல்லு உளுந்து முளைச்சிருச்சு. நாலு பல் பால் பல் இருக்குதுங்க. கிடேரி நல்ல நீளம் உயரம் நல்ல பெருவட்டில் இருக்குது. கொஞ்சம் கிடேரி நீர்வாசி கம்மியாக இருக்குது, கொஞ்சம் இழப்பாக இருக்குது. ஆனால் மற்றபடி நல்லா நீளத்தில் உயரத்தில் ஈத்து மாடு மாதிரி நல்லா பெருவட்டில் இருக்குதுங்க. மடிச்சிட்டு நல்லா மடிக்கட்டுங்க. நல்லா அடைச்ச பையாக இருக்குது. நைஸ் தோல், நல்லா உடசலான கிடேரி, நல்லா நைஸ் தோலுங்க. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்குது, பஞ்சு மாதிரி இருக்குது. இன்றைக்கி கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து இதோட பால் வந்து காலையில் ஒரு அஞ்சு, சாயந்தரம் ஒரு நாலு, ஒம்பது லிட்டர் பால் இருக்குதுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு பன்னெண்டு பன்னெண்டு டு பதிமூணு லிட்டர் வரலாம். நீங்கள் சப்பளம் பண்ணிங்கன்னா பத் பத்துலேருந்து பன்னெண்டு லிட்டர் கண்டிப்பாக குறையாதுங்க. இன்றைக்கி கண்டிஷனுக்கு அஞ்சு நாலு வருது. நீங்கள் உடனே நல்லா முறையாக அடர் தீவனம் தாலி தீவனம் கொடுத்து நல்லா பச்சை போட்டு கவனிச்சிங்கன்னா ஒரு காலையில் ஒரு ஏழு, சாயந்தரம் ஒரு அஞ்சு, பதினொன்று பன்னெண்டு லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாங்க. அந்தளவுக்கு கிடேரி தரம் இருக்குது, நைஸ் இருக்குது, ஜாதி கூறு இருக்குதுங்க. தெளிவான கிடேரிங்க. போடியில் நாலு பல்லில் கிடேரி கண்ணோட தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரரூவா சொல்லுதுங்க. இந்த போடி கிடையாரியோட அந்த இந்த ஜெர்சி கிடையாரி போடி கிடையா போடி கிடையாரியோட விற்பனை விலை ஐம்பத்தி ஆறாயிரரூவா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம். அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவு விடுங்க.